ஈஸ்வராய நமக. தெய்வம் துணை. உலகெங்கும் வாழக்கூடிய ஜோதிடர் யுக சேனல் அனைவருக்கும் வணக்கங்கள். குரோதி வருடம் கார்த்திகை மாதம் இருபத்தி ஒன்னாம் தேதி வெள்ளிக்கிழமை டிசம்பர் ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பஞ்சாங்கத்தின்படி திதி பன்னெண்டு எட்டு இரவு வரை பஞ்சமி, பின்னர் சஷ்டி. நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம் ஐந்து பதினெட்டு இரவு வரை, பிறகு அவிட்டம். யோகம் துருவம் பத்து நாற்பத்தி ரெண்டு காலை வரை, அதன் பின் வியாகாதம். கரணம் பாலவம் பன்னெண்டு எட்டு இரவு வரை, பிறகு கௌளவம் பதினொன்னு முப்பத்தி ஒன்பது இரவு வரை, பிறகு செய்துளை. இன்று சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம், மேல்நோக்கு நாள் வளர்பிறை. நல்ல நேரம் காலை ஒன்பதே கால்ல இருந்து பத்தே கால், மாலை நாலே முக்கால்ல இருந்து ஐந்தே முக்கால் வரை. கௌரி நல்ல நேரம் பன்னெண்டே கால்ல இருந்து ஒன்னே கால் மணி வரை, மாலை ஆறரை மணில இருந்து ஏழரை மணி வரை. ராகு காலம் பத்தரை மணில இருந்து பன்னெண்டு மணி வரை, குளிகை ஏழரை மணில இருந்து ஒன்பது மணி வரை, யமகண்டம் மூணு மணில இருந்து நாலரை மணி வரை. இன்னைக்கு சந்திராஷ்டம நட்சத்திரம் அப்படின்னு சொல்லும்போது திருவாதிரை புனர்பூச நட்சத்திரம். சூரிய உதயம் ஆறு பதினாறுக்கு, கரணம் ஒன்றரை மணில இருந்து மூன்று மணி இருக்கக்கூடிய நாள். வளர்பிறை பஞ்சமிக்கு அப்புறம் சஷ்டி விரதம் அப்படின்னு சஷ்டி திதிய இன்னைக்கு இருக்கும். நட்சத்திரம் திருவோண நட்சத்திரமா இருக்கு. அதே மாதிரி இன்னைக்கு மேல் நோக்கு நாள். இன்னைக்கு கிரக நிலவரங்கள் அப்படின்னு சொல்லும் போது ரிஷபத்துல குரு, கடகத்துல செவ்வாய், கன்னியில கேது, விருச்சகத்துல சூரியன் புதன், மகரத்துல சுக்கிரன், கும்பத்துல சனி, மீனத்துல ராகு. இந்த நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு சொல்லும் போது இன்னைக்கு சஷ்டி விரதம். இந்த முருகப்பெருமானை வழிபடுறவங்க எல்லாமே இந்த சஷ்டி விரதத்தை அனுசரிக்கக்கூடிய ஒரு நல்ல பலன்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விரதம். இந்த விரதத்தை எப்படி கடைபிடிக்கணும் அப்படின்னு சொன்னா, ஐப்பசி மாதத்தில் வருகின்ற இந்த கந்த சஷ்டி விழா இந்த தொடக்கம் அப்படின்னு போட்டிருப்பாங்க. அதாவது அந்த நாள்ல கந்த சஷ்டி பாத்தீங்க அப்படின்னா திருச்செந்தூர் கோயில்ல விசேஷமான திருத்தலங்கள்ல கண்டிப்பா கந்த சஷ்டி விழா தொடங்கி சூரசம்ஹாரம் பண்ணி திருக்கல்யாணம் பண்ணி முடிவுறும். பாரண பூஜை பண்ணி முடிவு அந்த விரதங்கள் முடிக்கும். அந்த மாதிரி அந்த சஷ்டி விரதத்தை இருக்கணும்னு நினைக்கிறவங்க அந்த நாள்ல கடைபிடித்து பின்னர் வருடம் முழுக்க வருகின்ற மாதம் மாதந்தோறும் உள்ள சஷ்டி திதிகள்ல நீங்க வழிபட்டு வந்தீங்க ஆனா கண்டிப்பாக குழந்தை பெரு அப்படிங்கிறது கண்டிப்பா கிடைக்கும். ஏன்னா சஷ்டியில இருந்தாதான் அகப்பையில வரும் அப்படிங்கிறதுனால கண்டிப்பா சஷ்டி விரதம் இருக்கிறவங்களுக்கு உங்கள் அகப்பையில ஒரு குழந்தை செல்வம் அப்படிங்கிறது நிறைவா கிடைக்கும். நிறைய பேருக்கு இப்போ சில காலங்களா ஐவிஎஃப் ஃபெர்டிலிட்டி அந்த மாதிரி செயற்கை கருத்தரித்தல் போன்ற விஷயங்கள்லாம் நடக்குது. அதெல்லாம் இல்லாம இயற்கை கருத்தரித்தல் நடக்கிறதுக்கு சஷ்டி விரதம் ஒரு முக்கியமான விரதம். அந்த விரதம் இருந்தீங்கன்னா கண்டிப்பா ஒரு நல்ல குழந்தை முருகப்பெருமானின் திருவருளால் நல்ல முருகனை போல அழகான ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ ஒரு அழகான குழந்தை கிடைக்கும். இந்த இந்த புத்திர பேரு அப்படிங்கிறது நல்ல விருத்தி ஆகக்கூடிய, உங்க சந்ததி விருத்தி ஆகக்கூடியது சஷ்டி விரதத்துடைய மகிமை. அதே மாதிரி தொழில்ல முடக்கங்கள், யார் எங்க போனாலும் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துகிட்டே இருக்குங்க அப்படின்னு நினைக்கிறவங்களாம் இந்த சஷ்டி விரதத்தை அனுஷ்டிக்கிறது மூலமா மிகப்பெரிய வெற்றி, பிரம்மாண்ட வெற்றி அப்படிங்கிறது கிடைக்கும். முருகப்பெருமானை கும்பிட்டவங்களுக்கு எல்லாத்துக்குமே பிரம்மாண்ட வெற்றி அப்படிங்கிறது சாத்தியக்குறியாகும். அது சத்தியமான வேத நம்பிக்கை உள்ள ஒரு நல்ல விஷயம். இந்த சஷ்டி விரதத்தை இருக்கிறது மூலமா நிறைய வெற்றிகளை காணக்கூடிய பக்தர்கள் இன்ன வரைக்கும் இருக்கிறாங்க. சஷ்டி விரதம் இருக்கிறதுக்கு வளர்பிறை சஷ்டியா பார்த்து மாதந்தோறும் விரதம் இருக்கும்போது கண்டிப்பா ஒரு வேளையாவது விரதம் இருக்கணும். ஒரு வேளையே இருக்க முடியல, மெடிசன்ஸ் எல்லாம் எடுத்துட்டு இருக்கேன்னா தேவையில்லை. மனதார முருகப்பெருமானை நினைச்சு மாலை வேளைகள்ல சஷ்டி விரதத்துக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய முருகன் திருக்கோயிலுக்கு சென்று உங்களால முடிஞ்ச அபிஷேக பொருளோ, உங்களால முடிந்த பஞ்சாமிர்த அபிஷேகத்துக்கு செஞ்சு கொடுக்கறதோ நீங்க பண்ணீங்கன்னா மிகப்பெரிய விசேஷம் அப்படிங்கிறது வரும் நாட்களில் உங்களுக்கு முருகப்பெருமான் கண்டிப்பாக கொடுப்பார் அப்படிங்கிறதுக்கு மாற்று கருத்து இல்லை. இந்த சஷ்டி விரதத்தோடைய விசேஷம் அப்படின்னு சொல்லும் போது நிறைந்த செல்வங்கள், எதிரிகளை எதிர்க்கக்கூடிய வலிமை பெற்ற வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் ஏதாவது ப்ராப்ளம் இருந்தாலும் இந்த முருகப்பெருமானை வழிபடும் போது மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது இருக்கும். கண்டிப்பாக இந்த நாள் அதுக்கான உகந்த நாள். அவரவர் ராசி பலனை பார்ப்போம். மேஷ ராசிக்காரங்க செலவுகள் இன்னைக்கு அதிகரிக்கக்கூடிய நாள். இன்னைக்கு சுப செலவா அதை மாத்திக்கிறது அப்படிங்கிறது புத்திசாலித்தனம். மிகப்பெரிய வெற்றி காணக்கூடிய ஒரு நல்ல நாள். யோசிக்காம செயல்படக்கூடிய ஒரு சில விஷயங்கள் எல்லாமே யோசிச்சு செயல்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். ஆனாலும் ஒரு சில பிரம்மாண்ட வெற்றியை நோக்கியும் இன்னைக்கு இருக்கும். நிறைய செலவு எக்ஸ்பென்சஸ் கட்டு கொடுக்கலாம இருக்கும். அதை மட்டும் நீங்க கண்ட்ரோல் பண்ணிக்கிங்க. இன்னைக்கு மாலை பொழுதுக்குள்ள முருகப்பெருமானை வழிபடுறது மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது சாத்தியமாகும். முருகப்பெருமானுக்கு பஞ்சாமிர்த அபிஷேகம் பண்ணுங்க, ரொம்ப நல்ல பலன்கள் இருக்கும். இல்ல என்னால அந்த அளவுக்கு கொடுக்க முடியல அப்படின்னா தேனாவது வாங்கி கொடுங்க, நல்ல பலன்களை அதை ஏற்படுத்தி விடும். ரிஷப ராசிக்காரங்க பாராட்டு அப்படிங்கிறது இன்னைக்கு கண்டிப்பா கிடைக்கும். உங்களுக்கு மேலதிகாரிகளோட வெகுமதிகள் பாராட்டுகள் அப்படிங்கிறது இனிதே நிறைவேறும். நிறைய மாற்றங்கள் முன்னேற்றங்கள் உத்தியோகத்துல கிடைக்கும். தொழில்ல நிறைந்த செல்வம் கிடைக்கக்கூடிய விஷயங்களும் இன்னைக்கு அமையும். உங்களுடைய மக்கள் செல்வாக்கு அப்படிங்கிறது அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். ரிஷபராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு வழிபாடாக முருகனை நீங்கள் வழிபடுறது ரொம்ப நல்லது. கற்கண்டு வாங்கி கொடுத்து வழிபடுறது ரொம்ப நல்லது. வெள்ளை பச்சரிசி மாவு, கற்கண்டு, அப்புறம் பால், தயிர், அந்த மாதிரி ஐந்து ஏழு ஒன்பது அப்படிங்கிற எண்ணிக்கையில அபிஷேக பொருளை கொடுங்க. மிகப்பெரிய முன்னேற்றத்தை அது கண்டிப்பா கொடுத்தே ஆகும்.
மிதுன ராசிக்காரங்க வரவுகள் அதிகரிக்கக்கூடிய நாள். எங்க இருந்தாவது பணம் அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பா இன்னைக்கு கிடைக்கும். இன்னைக்கு திருவாதிரை புனர்பூசம் சந்திராஷ்டமனால முக்கிய முடிவுகளை எடுக்க வேண்டாம். அன்றாட பணிகளை செஞ்சுட்டு வர்றது ரொம்ப நல்லது. இன்னைக்கு திருவாதிரை புனர்பூசம் இந்த வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள்லாம் கொஞ்சம் தவிர்த்து வர்றது அப்படிங்கிறது இன்னைக்கு ரொம்ப நல்ல பலனை கொடுத்துரும். ஒரு ஒரு பேட் நியூஸஸ் ஏதாவது வரக்கூடிய எதிர்க்கிறதுனால எதுவுமே வந்து வந்துச்சுன்னா ஒரு பெருசா எடுத்துக்காம அதை புறந்தள்ளி அன்றாட வேலைகளை நீங்க செஞ்சுட்டு வர்றது அப்படிங்கிறது ரொம்ப நல்லதை கொடுக்கும். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்னு போங்க, அப்பதான் நல்லது நடக்கும். அதாவது புது முயற்சி மட்டும் எடுக்காம இருங்க, அதை தவிர்க்கிறது நல்லது. வெள்ளத்தை உண்பதனால் சந்திராசிரமத்துடைய மிகப்பெரிய கெடுபலன்கள் குறையும். ஓகேங்களா? மிதுன ராசிக்காரங்க சஷ்டி விரதத்தை இன்னைக்கு அனுஷ்டிக்கிறது ரொம்ப நல்லது. முருகப்பெருமான இல்லாட்டி அர்ச்சனை செய்து மூணு அபிஷேக பொருளை பால், தயிர், ஆஹ் மோர் அப்படிங்கிறது, மோர் பால் தயிர் உங்களுக்கு தேன் அப்படிங்கிறதெல்லாம் நீங்க கொடுக்கலாம். கடகராசி இன்னைக்கு ஃபியூச்சரை பத்தி நிறைய விஷயங்கள் கவலைப்பட்டுட்டு இருப்பீங்க. அதுக்கான நல்ல நாளும் இன்னைக்கு இருக்கு. ஆனாலும் உங்களுடைய கவலை தேவையில்லாததுன்னு தான் சொல்லணும். அது நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக ரொம்ப நாள் கழிச்சு இப்போ நடக்க போகுது. நிறைய முக்கிய முடிவுகள் இன்னைக்கு எடுக்கக்கூடிய விஷயங்கள் அமையும். நிறைய பேருடைய சஞ்சலமான மனசஞ்சலத்தை கொடுக்கக்கூடிய போக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு சங்கடத்தை கொடுக்கும். இருந்தாலும் இன்னைக்கு மாலை பொழுதுகளை முருகப்பெருமானை நீங்க மனதார வழிபட எதிர்ப்புகள்ல இருந்து மீண்டு வரக்கூடிய சக்தியை அவர் கொடுப்பார். கண்டிப்பாக பால் அபிஷேகம் பண்ணுங்க, ரொம்ப நல்ல பலன்கள் கொடுக்கும். முடிந்த அளவுக்கு பஞ்சாமிர்த அபிஷேகத்தை நீங்க பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா வெற்றி அப்படிங்கிறது சாத்தியமாகும். சிம்மராசிக்காரங்க இன்னைக்கு நிறைய நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான நாள். மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது சாத்தியமாகும். மேன்மைகள் அதிக அளவுல ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாள். அதிக பேர் வந்து பாத்தீங்கன்னா உத்தியோகத்துல தொழில்ல அப்படிங்கிறதெல்லாம் ஒரு சில முன்னேற்றம் கிடைக்குமா அப்படின்னு ரொம்ப நாள் காத்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு இந்த மாற்றமானது மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது கொடுக்கும். மாற்றம், ஏற்றம், முன்னேற்றம் பண்ணும்போது மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது சாத்தியமாகும். அறிவு சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப ஒரு நுணுக்கமான விஷயங்களை இன்னைக்கு கற்று அறிவீர்கள் சிம்மராசிக்காரங்க. இன்னைக்கு வழிபாடாக அந்த பஞ்சாமிர்த அபிஷேகம் பண்றது ரொம்ப விசேஷத்தை கொடுக்கும். கன்னிராசிக்காரங்க தாமதங்கள், தடை தாமதங்கள் ஏற்படக்கூடிய நாள். அதனால ஒவ்வொரு விஷயமும் யோசிச்சு ப்ரீ பிளான் பண்ணி செய்யுங்க. உங்களுடைய வட்டி கடன் அப்படிங்கிறதெல்லாம் இன்னைக்கு வசூலாகக்கூடிய நிலை அப்படிங்கிறது உருவாகும். பெரிய வெற்றியை நோக்கி கண்டிப்பாக உருவெடுப்பீர்கள். இன்னைக்கு மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது சாத்தியமாகக்கூடிய ஒரு நல்ல நாள். யோசிக்காம எந்த விஷயத்தையுமே செய்யாதீங்க. ரொம்ப யோசனை பண்ணி செய்யுங்க. நூறு தடவை யோசனை பண்ணி ஒரு விஷயத்த. அதே மாதிரி சில பேருக்கு ஹாஸ்பிட்டல் செலவு அப்படிங்கிறதெல்லாம் ஏற்படக்கூடியதாக இருக்கிறதுனால கொஞ்சம் ப்ரீ பிளான் பண்ணிக்கோங்க. ஆரோக்கியமான விஷயத்தை தேர்ந்தெடுத்து பண்ணிக்கோங்க. எல்லா விஷயத்துக்கும் ப்ரீ பிளான் பண்ணுங்க. அப்ப திடீர்னு நடக்கிற விஷயத்தெல்லாம் என்ன மேடம் பண்றது? கண்டிப்பா வந்து அதுக்கு தெய்வ வழிபாடே உகந்தது. சஷ்டி விரதத்தை அனுஷ்டிக்கிறதுனால ரொம்ப நல்ல பலன்கள் இருக்கு. பால், தயிர் அப்படின்ற அபிஷேக பொருள்களை நீங்க கொடுத்தீங்க அப்படின்னா உங்க நோயிலிருந்து விடுபடக்கூடிய ஒரு நல்ல பிராப்தம் அப்படிங்கிறது கண்டிப்பா அமையக்கூடியதாக உருவாகும்.
அதனால யோசிச்சு செயல்படுங்க, மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது காத்து கொண்டிருக்கிறது. ரொம்ப யோசிச்சு செயல்படுறதுனால நல்ல பலன்களை அது ஏற்படுத்தி விடும். இதனால கன்னிராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு முருக வழிபாடு ரொம்ப நல்லது. துலாம் ராசிக்காரங்க நோய் நொடிகள்னால ஒரு சில சிரமங்களை ஏற்படுத்தக்கூடிய நாளாக இருக்கிறதுனால எதையுமே பாசிட்டிவாக அப்ரோச் பண்ணுங்க. உங்கள் மனசை திடமாக வச்சுக்கோங்க. சில நேரத்தில் சில சங்கடங்கள் அப்படிங்கிறது ஏற்படக்கூடியதாக இருக்குது. ஆரோக்கிய உணவுகளை தேர்ந்தெடுக்கணும். அதே மாதிரி நிறைய பொசிஷன்ஸ் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். நல்ல ஒரு வாய்ப்புகள் அப்படிங்கிறது கிடைக்கும். நிறைய மாற்றங்கள் முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டு. இன்னைக்கு மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது சாத்தியக்கூறாகும். துலாம் ராசிக்கு இன்னைக்கு மாலை பொழுதுகளில் முருகப்பெருமானுடைய வழிபாடு அப்படிங்கிறது வெற்றிகளை கொடுக்கும், நன்மைகளை ஏற்படுத்தும். கண்டிப்பாக இன்னைக்கு துலாம் ராசிக்காரங்களுக்கு முருகன் வழிபாடுனா பஞ்சாமிர்த அபிஷேகம் பண்ணுங்க, ரொம்ப நல்ல பலன்களை அதை ஏற்படுத்திவிடும். விருச்சிக ராசிக்காரங்க ஆதரவு அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். பேரது பேரத பேராதரவு, மக்களுடைய ஆதரவு, மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறதுலாம் இன்னைக்கு வரும். பெரிய அரசியல்வாதிகள், பெரிய ஆட்களுடைய உதவி அப்படிங்கிறதுலாம் இன்னைக்கு கிடைக்கும். மாலை பொழுதுகளில் முருகப்பெருமானை நீங்கள் வழிபடுறது, திருச்செந்தூர் முருகனை மனசார நினைத்து பஞ்சாமிர்த அபிஷேகம் பண்ணுறது மிகப்பெரிய நல்ல பலன்களை உங்களுக்கு விருச்சிக ராசிக்காரங்களுக்கு கொடுத்துரும். அடுத்து தனுசு ராசிக்காரங்க வெற்றி மீது வெற்றி சேரக்கூடிய ஒரு நல்ல நாள். மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது சாத்தியக்கூறாகும். ரொம்ப அறிவு சார்ந்த விஷயங்கள்ல ஒரு முக்கிய முடிவுகளை இன்னைக்கு எடுக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இருக்கும். அற்புதமான ஒரு நல்ல நாள் அப்படின்னு சொல்லலாம். தனுசு ராசிக்காரங்க இன்னைக்கு வழிபாடாக முருகன் வழிபாடு பண்றது, மஞ்சள், திருமஞ்சனம், சந்தனம் அப்படின்ற அபிஷேக பொருளை நீங்க கொடுத்தீங்கன்னா வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது காத்து கொண்டிருக்கிறது. மகர ராசிக்காரங்க பக்தி அதிகரிக்கக்கூடிய ஆன்மீக வழிபாடுகள்ல இன்னைக்கு ஈடுபாடு அதிகமாகும். மிகப்பெரிய ஒரு வெற்றி அப்படிங்கிறது சாத்தியக்கூறாகும். யோசிச்சு செயல்படுங்க, முடிவுகளே தன்னை போல எடுக்காதீங்க. நிறைய பேர்த்துக்கிட்ட அந்த விஷயத்தை யோசிச்சு ரெவ்யூ கேளுங்க, அதுதான் நல்ல ஒரு பலனை கொடுத்துரும். மகர ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு மாலை பொழுதுகளில் சிவபெருமானையும் முருகப்பெருமானையும் வழிபடுறது மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். சஷ்டி விரதமா இருக்கிறதுனால அர்ச்சனை செய்வது உங்கள் பேர் அப்படின்னு சொல்றது பாலாபிஷேகம் பண்றதுக்கு ரொம்ப நல்ல நாள். கும்பராசிக்காரங்க நன்மைகள் அதிக அளவில் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாள். மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது சாத்தியக்கூறாகும். மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக கொடுத்துரும். ரொம்ப யோசிச்சு செயல்படக்கூடிய ஒரு நல்ல நாளாக கண்டிப்பாக இன்னைக்கு உங்களுக்கு மகர ராசிக்காரங்களுக்கு இருக்கும், கும்பராசிக்காரங்களுக்கு இருக்கும். நன்மைகள் அதிக அளவில் ஏற்படுறதுக்கு முருகப்பெருமானை திருநூறு அபிஷேகம் பண்ணுறது ரொம்ப நல்லது. இது உங்களுக்கு ஒரு வெற்றியை கொடுக்கும். அர்ச்சனை செய்து வழிபடுறது ரொம்ப நல்லது. மீன ராசிக்காரங்க அமைதியான ஒரு சூழ்நிலை, பொறுமை, நிதானம் அப்படிங்கிறதெல்லாம் அதிகரிக்கக்கூடிய நாள். அதனால மீன ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு எந்த விஷயத்துலையும் எச்சரிக்கையாக முடிவெடுக்கிறது ரொம்ப நல்ல பலன்களை ஏற்படுத்தி கொடுத்துவிடும். மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது உங்களுக்கு சாத்தியமாகும். மீனராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு மாலை பொழுதுகளில் இப்போ அருகில் இருக்கக்கூடிய முருகனின் திருக்கோயிலுக்கு சென்று திருநூறு அபிஷேகம் பண்ணுறது, பால் அபிஷேகம், தயிர் அபிஷேகம் அப்படின்னு பண்ணுறது, மூணு ஐந்து ஏழு ஒம்போதுன்ற வரிசையில் நீங்கள் இந்த அபிஷேக பொருளை கொடுக்கறது ரொம்ப நல்லது. இல்லைங்க எனக்கு அந்த அளவுக்குலாம் வசதி இல்லை அப்படின்னா அந்த முருகனை நினைத்து வழிபட, ரொம்ப மனதார வழிபட, ஒரு கற்பூரம் ஏற்றி வழிபட்டாலும் உங்கள் மீனராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக அந்த ராஜயோக அதிபதியான செவ்வாய், அது அதுக்கு அதிபதியான முருகபெருமான் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றிகளை கொடுக்க காத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே இந்த பன்னெண்டு ராசிக்காரங்களும் இன்னைக்கு சஷ்டி விரதத்தில் முருகப்பெருமானனுடைய வழி திருவருளின் அருள் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி, பிரம்மாண்ட வெற்றியை கண்டிப்பாக கொடுத்துரும். அனைத்து ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாக்கியங்களும் மன நிம்மதியும் ஆரோக்கியத்தையும் மனோதிடத்தையும் கொடுக்க என் பெருமான் மகா ஈஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.